முன்னெல்லாம் ஒரு பழமொழி மாரி சொல்லிட்டு இருப்பா, வெந்த சோத்தை திங்கணும், விதி முடிஞ்சால் சாகணும் அப்படின்னு. ஒரு நம்ம நடைமுறையில் ஒரு பேச்சு வழக்கு இருந்திருக்கு. நம்ம பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு நன்னா தூங்கிட்டு ராமா கிருஷ்ணான்னு நன்னா போயின்ட்டு இருந்த லைஃப்பில் ஹெல்த்து பற்றி சொல்கிறேன்னு ஆளாளுக்கு கிளப்பி எல்லாரும் அட்வைஸ் பண்ண ஆரம்பித்தா பாருங்கோ, அன்றைக்கே பிடிச்சது சனியன், பிடிச்சது சனி, சனியன் தான், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஏழரை நாட்டு சனியனாவது மனுஷாளுக்கு ஆஃபீஸில் ஆயுசில் மொத்தம் வந்து 3 தரத்துக்கு அதுக்கு மேல் வரமாட்டான். ஏழரை நாட்டு சனியே லைஃப்பில் 3 தரத்துக்கு மேலே மனுஷாளுக்கு வரமாட்டான். அப்படி 3 தரம் வந்தாலும் 7.5 வருஷம் முடிஞ்சு போயிடுச்சுன்னா 30 வருஷம் கழித்து தான் திருப்பி வருவான். ஜலதோஷமும் 3 நாள் தான். ஆனால் இந்த ஹெல்த் அட்வைஸுங்கிற பேரில் ஆளாளுக்கு அடிக்கிற கூத்து இருக்கே அப்பப்பா, அது ஆயுசுக்கும் அக்கப்போர் தான். என்னடா இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஒரு நாள் பொழுது விடிஞ்சால் அடங்குற வரைக்கும் நான் படுற கஷ்டம் நாய் கூட படாது, நாய் கூட படாது. இது படாது தான். போங்கோ, என்ன பண்ணுறது இப்போ போங்க, என்ன நன்னா தெரிஞ்சுங்கோ. சரி, கொஞ்சம் கேட்குறேன்னா ரொம்ப thanks. சரி சொல்கிறேன் கேளுங்க, சிரிக்காமல் கேளுங்க. விடிகாலத்தால் எழுந்த உடனே வெறும் வயிற்றுல முதல்ல ஒரு டம்ளர் ஜலத்தை குடிக்கணும்னு சொன்னான். சரின்னு குடித்தேன். அப்புறம் இல்லை 2 டம்ளர் வெந்நீர் தான் குடிக்கணும்னு சொன்னான். சரின்னு குடித்தேன். அப்புறம் இல்லை வெறும் வெந்நீர் இல்லை, அதில் அரை மூடி எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு 2 சொட்டு தேன் விட்டு தான் குடிக்கணும்னு சொன்னான். சரின்னு குடித்தேன். அப்புறம் அதில் ஒரு துண்டு இஞ்சியையும் கொஞ்சம் சேர்த்து தட்டி போட்டு குடிக்கணும்னு ரொம்ப நல்லதுன்னு சொன்னான். நான் குடித்தேன். ஆக இப்போ காத்தால நான் ஜலத்தை குடிக்கிறதையே நிறுத்தியாச்சு போங்க. ஏன்னா இப்படி ஒன்று ஒன்றா மேற்கொண்டு மேற்கொண்டுன்னு சொல்லிட்டு வரேன். அடுத்தது இது ஆச்சா. அப்புறம் வாக்கிங் போகலாம்னு பார்த்தா முதல்ல வேகமாக நடக்கப்படாது, மெதுவாக நடந்து அப்புறம் போக போக வேகத்தை கூட்டி மறுபடியும் முடிக்கிறச்ச மெல்ல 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 டவர்லேருந்து 1 மணிக்கு ஒரு தரம் ஊர் முழுக்க கேட்குற மாதிரி சங்கு ஊதுற மாதிரி நடக்கணும்னு சரி நடந்தேன். வெறும் வாக்கிங் பண்ணால் போராது, எட்டு போட்டு தான் நடக்கணும்னு சொன்னான். சரின்னு நடந்தேன். அதனால் பலன் பன்மடங்கு பெருகும்னு சொன்னான். ஒழுங்காக நேரத்தில் நடந்து இருந்தவனை கெடுத்து குட்டிச்சுவராக்கிட்டான். எப்போதும் எட்டு போட்டதால் தலை சுத்த வச்சு இப்போது எங்கே நடந்தாலும் எட்டுக்கால் பூச்சி மாதிரியே வட்டம் வட்டமாக வளைஞ்சு நெளிஞ்சு நடக்கிறதே வழக்கமாக போயிடுச்சு. அப்புறம் எல்லோரும் கேலி பண்ண அதனால் வாக்கிங்குக்கும் ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சாச்சு. இப்போ இது ஆச்சா, காஃபி டீ தொடப்படாதாம், பால் நிறைய சேர்த்துக்கப்படாதாம். நாம் ஆரோக்கியமாக ஆயுசோடு இருக்கணும்னா கன்றாவி கசப்பாக கடும் காஃபியோ இல்லை க்ரீன் டீயோ அல்லது சர்க்கரை போடாமல் குடிக்கலாம்னு சொன்னான். அதுக்கு நான் வெறுமனே இருந்தேன், அதுக்கு நான் வெறுமனையே இருந்துருவேன்னு இருந்துருவேன். இதெல்லாம் சாப்பிட்றதே இல்லை. அப்புறம் வந்து புரோக்பா ஸ்வீட், இட்லி தோசை படாது, ப்ரௌன் ப்ரெட்டு கார்ன் ஃப்ளக்ஸு மாதிரி தான் சாப்பிட்ணும். பொங்கல் மாதிரி ஹெவியாக சாப்பிடக்கூடாது, பூரி படாது, இன்னும் ஏதோ படாது படாதுன்னு சொல்லி அந்த அல்ப புரோபா ஸ்வீட்ஸுக்கும் அல்பாயுசு சடன் பிரேக் போட்டு நிறுத்தியாச்சு. இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, இட்லி சாப்பிடக்கூடாது, ஹெவியாக பொங்கல் சாப்பிடக்கூடாதுன்னு அதெல்லாம் நிறுத்தியாச்சு. ஆச்சா, இப்போ மத்தியானம் போஜனம் நிறைய சாதம் சாப்பிடாம அரைகுறையாக வேக வச்ச காய்கறி, கீரை, இல்லைன்னா மைல்டாக பொரித்த கூட்டு, அதில் உப்பு, புளி, காரம், எண்ணெய் சேர்க்காம நிறைய சூப்பு, வெஜிடபிள் சால்ட்டு சேர்க்கணும்னு சொன்னான். சரி, அப்படியே செய்தேன். உருளைக்கிழங்கு, வாழைக்காய், சேனை, சேம்பு, பூமிக்கு அடியில் விளையிற எந்த வஸ்துவையும் சாப்பிடப்படாதுன்னா. அப்புறம் தயிர், அதுவும் கெட்டியாக படவே படாதான், ஐஸ் வாட்டர் படாதான். ஆச்சரியம் ஆச்சா. சாயங்காலம் வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம்னா எல்லாருக்கும் பிடிச்ச கேசரி, பஜ்ஜி, போண்டா, ஆம வடை, உளுந்து வடை வகையறாக்கள், முறுக்கு, தட்டை, உப்புச்சீடை, தேங்குழல், ரிப்பன், பகோடா, அதிரசம், திரட்டிப்பால் அல்வா, வெள்ளச்சீடை, திருநெல்வேலி தென்னைமர வேர் பொரிய மனோகரம், பழைய மொறு மொறு மைசூர் பாக்கு, கோயம்புத்தூர் ஸ்வீட்டு, ஃப்ரைண்டு கோப்பிரைட் மிளகா பஜ்ஜி, குழைச்ச மாதிரி இருக்கிற பல்விதமான சாப்பாடு, மைசூர் பாக்கு இல்லை, திருநெல்வேலி கடலைப்பருப்பு மாவடு, பொட்டி பொட்டுக்கடலை, பொரிக்கடலை, பூந்தி மாவு, லட்டு, குஞ்சா லட்டு, குலோப்ஜாம், ஜாங்கிரி, ரசகுல்லா, எள்ளுருண்டை, மோதகம், உப்புமா, உப்புமா கொழக்கட்டை இத்தியாதி கடலை மாவு, எண்ணெய் பக்ஷணம் எல்லாம் சமாச்சாரம்லாம் படாதான். கலர் கலராக விதம் விதமாக பழங்களை அழகாக நறுக்கி ஒரு பெரிய பெவலில் வச்சுண்டு குரங்கு அணில் மாதிரி கிளி மாதிரி கொறிச்சு ரசிக்கணும்னு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சி கொஞ்சி சாப்பிடணுமா. எப்படி இருக்குது? உப்பு போடாமல், அதுவும் ரொம்ப கொஞ்சமாக போட்டு சுண்டல் திங்கணுமா. உப்பு போடாமல் கொஞ்சமாக உப்பு போட்டு திங்கணுமா. ஆக மொத்தத்தில் சாயங்காலம் நொறுக்கு தீனிக்கும் கோவிந்தா கோவிந்தா போட்டாச்சு, திருப்பதி ஆச்சு. அப்புறம் ராத்திரி ரொம்ப பசிச்சா மட்டும் ஏதாவது லைட்டாக சாப்பிடணுமா. அதுவும் சாதம் சாப்பிடவே கூடாதாம். ஒய் not? சரியாக போச்சு, போனது போகிறது. வேணும்னா ரெண்டு சுக்கா ரொட்டி தாலில் பருப்பு ஜலத்தை முக்கி சாப்பிடலாமா. எப்படி இருக்குது? அப்புறம் ராத்திரி பால் குடிக்கவே கூடாது, வேணாம்னு ஒரு டம்ளர் வெந்நீர், வெண்ணெயை எடுத்த மோர் குடிக்கலாமா. எப்படி இருக்குது? அதுக்கப்புறம் தூங்குறத தடா, தூங்குறதுக்கும் தடா. இடது பக்கம் சாஞ்சா ஒருக்கிண்டு படுத்தா அப்போது தான் இதயம் இயல்பாக இருக்கும்னு சொன்னான். சரின்னு படுத்தேன். அப்புறம் வலது பக்கம் ஒருங்கிழிச்சு படுத்தா கொழுப்பு ஜீரணமாகும்னு சொன்னான். சரின்னு படுத்தேன். அப்புறம் மல்லாக்க படுத்தா அப்போதான் பார்க்கின்சன் அல்சைமர் எல்லாம் வராதுன்னு சொன்னான். சரின்னு படுத்தேன். இப்போ குப்புற படுத்தா தான் நல்லதுன்னு, தொப்பை வராதுன்னு, ஓபிசிட்டி வராதுன்னு சொன்னான். சரின்னு படுத்தேன். ஆக மொத்தத்தில் 6 மணி நேரம் அரைகுறையாக தூங்குறதுக்கு அப்புறம் தூக்கமும் அப்படியே அம்போன்னு போயிடுச்சு, போச்சு. அடே அப்பா, அடே அங்கா, என்ன பண்ணுறது? இப்போ எதுவுமே சாப்பிடலை, எதுவுமே சாப்பிடாம ஆரோக்கியமாக ஆயுசோடு இருந்து ஒன்றும் கிழிக்க வேணாம். எந்த சோத்தை தின்னு விதி முடிஞ்சால் சாகணும்னு எனக்கு பிடிச்சதை எப்போ வேணாலும் எவ்வளவு வேணாலும் சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக எப்போதும் போல் ஜாலியாகவே ஜாலினா ஜிம்கானான்னு ஃப்ரீயாக ஃப்ரீயாக கானா சஞ்சரேன்னு தின்னு தின்னு கெட்டானே திருநெல்வேலி பாப்பான்னு எனக்கு பிடித்த பாட்டை பாடிண்டு திரிவன் பிரியா காஞ்சனம்னு சொல்லியிருப்பான். போடா போ, போக்கத்தவனே, போக்கத்தவனே, நீயும் உன்னோட உருப்படாத ஹெல்த் அட்வைஸும் யாருக்கு வேணும்? இந்த ஹெல்த் அட்வைஸ்ன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக அது கொள்றா. அது வந்து இது வாஸ்தவமான உண்மையாக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். குறைகள் இருந்தால் மன்னிச்சுங்கோ. நீங்கள் வந்து உங்களோட சஜஷனையும் சொல்லுங்க. என்னோட இதில் இருக்கிற உண்மைகளையும் ஏற்றுக்குங்க, ஏற்றுக்கோன்னு நினைக்கிறேன். ஒருத்தரையும் கம்பல்சரி இல்லை, யாரையும் குறை கூற இல்லை. எனக்கு தெரிஞ்சது பிடிச்சது சொன்னேன். நன்றி. ராமசாமி ஃப்ரம் கும்பகோணம். குறைகள் இருந்தால் யாரும் தவறாக நினச்சிக்காத, மன்னிச்சுக்கோ. நன்றி.